Taste Daily. Taste the Daily.
3.5 ஆண்டுகால ஆட்சியில் திமுக அரசு மக்களுக்கான திட்டங்கள் எதையும் செயல்படுத்தவில்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டினார். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, 2026இல் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என மக்கள் முடிவெடுத்து விட்டதாக தெரிவித்தார்.
இந்த அரசு இந்த 3.5 ஆண்டு காலத்தில் இந்த பகுதி மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. அதுவும் குறிப்பாக கடந்த ஒரு வாரம் 10 நாட்களுக்கு முன்பாக மழை வெள்ளம் வந்தபோது கூட ஒரு வார காலம் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பதையெல்லாம் இந்த பகுதி மக்கள் நன்கு அறிவார்கள். ஆனால் எடப்பாடியார் இருக்கின்ற போது இந்த மதுரைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த அரசு எதுவுமே செய்யவில்லை. மக்களுக்கான அரசு என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் ஆனால் எடப்பாடியார் கொண்டு வந்த அந்த திட்டத்தையே இன்னும் நிறைவேற்றாமல் கூட்டு குடிநீர் திட்டம், பாதாள சாக்கடை திட்டம், சாலைகள் மேம்படுகிற திட்டம், எந்த திட்டமுமே கொண்டு வரவில்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கேட்கின்ற போது உடனடியாக நிறைவேற்றி தரப்படும் என்று சொன்னார்கள். சொல்லி 3 ஆண்டு காலம் முடிந்து விட்டது. ஆனால் மக்கள் தினந்தோறும் விபத்திலே சிக்கின்ற அளவுதான் இந்த நிலைமை இருக்கின்றது. அதை கண்டித்து தான் இப்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வெயிலும் மழையும் பார்க்காமல் மக்கள் எவ்வளவு திரளாக வந்திருக்கின்றார்கள். ஆக 26ஆம் ஆண்டு மீண்டும் admk ஆட்சி தான் வர வேண்டும், ஆனால் எடப்பாடியார் தான் வர வேண்டும் என்றுதான் மக்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு போதிய போக்குவரத்து வசதிகள் இல்லாததால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். ஐப்பசி மாத பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் விடிய விடிய கிரிவலம் சென்றனர். இதனையடுத்து பேருந்து வசதி இல்லாததால் பெரும்பாலான பக்தர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல அதிகாலை முதலே நீண்ட நேரம் காத்திருந்து ரயிலில் பயணம் செய்தனர். அப்போது விழுப்புரத்திலிருந்து திருப்பதி செல்லும் ரயிலில் பயணிகள் ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டு முண்டியடித்து ஏறி பயணித்தனர். மாதம் தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்லும் நிலையில் அவர்களுக்கு போதிய போக்குவரத்து வசதிகளை விளம்பர பிரியர் ஸ்டாலின் அரசு ஏற்படுத்தி தருவதில்லை என்று குற்றம் சாட்டினர். இதுகுறித்து தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தாலும் கண்டுகொள்ளாமல் தனது ஆட்சி குறித்து தாமே பெருமை பேசி வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர்.